முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி ஐம்பத்தி ஐந்து. தலைப்பு: பீஷ்மர் எனக்கு தடையாக முடியும். Bhishma may be an obstacle to me. Virata Parva section fifty-five. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி முப்பது. இந்த பதிவின் சுருக்கம்: போரில் அர்ஜுனன் செய்த சாகசம். அர்ஜுனன் உத்தரனுக்கு எதிரி அணியின் படைத்தலைவர்களை அறிமுகப்படுத்தியது. உத்தரன் கிருபரை நோக்கி தேரை நடத்திச் சென்றது. இப்பொழுது விராட பருவம் பகுதி ஐம்பத்தி ஐந்து, பீஷ்மர் எனக்கு தடையாக முடியும். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ராதையின் மகன் கர்ணன் களத்தை விட்டு ஓடியதும் துரியோதனன் தலைமையிலான பிற வீரர்கள் ஒருவர் பின் ஒருவராக தங்களுக்குரிய படைப்பிரிவுகளிலிருந்து பாண்டுவின் மகன் அர்ஜுனன் மீது பாய்ந்தனர். துள்ளும் கடலின் கோபத்தை தாங்கும் கரையைப் போல போர்க்களத்தில் வரிசையாக அணிவகுத்து தன்னை எதிர்த்து விரைந்தோடி வந்த எண்ணிலடங்கா தலைவர்களின் சீற்றத்தை தாங்கிக் கொண்ட அந்த வீரன் அர்ஜுனன் அவர்கள் மீது கணைகளின் மேகங்களை பொழிந்தான். தேர் வீரர்களில் முதன்மையானவனும் வெள்ளை குதிரைகளை கொண்டவனும் குந்தியின் மகனுமான பீபத்சு அந்த அர்ஜுனன் எந்நேரமும் தெய்வீக ஆயுதங்களை அடித்துக் கொண்டே எதிரியை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தான். விரைவில் சூரியன் தனது கதிர்களால் முழு உலகத்தையும் மூடுவதைப் போல பார்த்தன் அந்த அர்ஜுனன் தனது காண்டீவத்தில் இருந்து அடிக்கப்பட்ட எண்ணிலடங்கா கணைகளால் வானத்தின் அனைத்து திக்குகளையும் நிறைத்தான். தேர்கள், குதிரைகள், யானைகள் ஆகியவற்றிலிருந்து போரிட்டவர்கள் மற்றும் கவசம் பூண்டு தரைப்படையில் போரிட்ட வீரர்கள் ஆகியோரில் கூர்மையான அம்புகளால் காயம்படாதவாறு தங்கள் உடலில் இரண்டு விரல் இரண்டு விரல் அகலத்தில் எஞ்சிய இடம் கொண்டவர்கள் எவரும் இல்லை. தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்துவதில் அவனுக்கு அந்த அர்ஜுனனுக்கு இருந்த திறமையாலும் அந்த குதிரைகள் பெற்றிருந்த பயிற்சியாலும் உத்தரனின் திறமையாலும் அவனது அர்ஜுனனின் ஆயுதங்கள் சென்ற விதத்தாலும் அவனது பராக்கிரமத்தால் அவனது பராக்கிரமத்தாலும் லகுவான கரங்களாலும் அர்ஜுனனை படைக்கப்பட்ட அத்தனை பொருட்களையும் அண்ட அழிவின் போது உட்கொள்ளும் சுடர்மிக்க நெருப்பாக மக்கள் கருதத் தொடங்கினர். எதிரிகள் மத்தியில் எவராலும் சுடர்விடும் தீ போல பெரும் பிரகாசத்துடன் ஒளிர்ந்த அர்ஜுனன் மீது தங்கள் கணைகளை செலுத்த முடியவில்லை. அர்ஜுனனின் கணைகளால் சிதைக்கப்பட்ட எதிரிப்படை தலைவர்கள் மலையின் மார்பில் புதிதாக உதித்திருக்கும் மேகங்கள் சூரிய கதிர்களை பிரதிபலிப்பதைப் போலவும் அசோக மரங்கள் நிறைந்த தோப்பு கொத்து கொத்தான மலர்களால் பிரகாசிப்பது போலவும் தோன்றினர். உண்மையில் பார்த்தனின் அந்த அர்ஜுனனின் கணைகளால் துன்புற்ற படை வீரர்கள் இவற்றைப் போலவே இருந்தனர். அல்லது மலர்கள் படிப்படியாக தளர்ந்து விழும் அழகிய பூமாலை போல இருந்தனர். அனைத்திலும் வியாபித்துள்ள காற்று எதிரிப்படை தலைவர்களுடைய கிழிந்த கொடிகளையும் குடைகளையும் தனது சிறகுகளில் தனது சிறகுகளில் தாங்கிச் சென்றது. மேலும் தங்கள் அணிகளின் மத்தியில் ஏற்பட்ட அழிவைக் கண்டு பயந்த குதிரைகள் பார்த்தனின் அம்புகளால் தேர்களின் நுகங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு தேர்களின் உடைந்த பாகங்களை இழுத்தபடியே அனைத்து திசைகளிலும் தப்பி ஓடின. காதுகளிலும் விலாப்புறங்களிலும் தந்தங்களிலும் கடைவாயருகிலும் உடலின் முக்கிய பகுதிகளிலும் தாக்கப்பட்ட யானைகள் அந்த போர்க்களத்தில் கீழே விழ ஆரம்பித்தன. மேலும் கௌரவர்களை சார்ந்த யானைகளின் சடலங்கள் குறுகிய காலத்தில் பரவலாக சிதறுண்டதால் அந்த பூமியை காண பெருந்திரளான கருமேகங்கள் நிறைந்த மேகமூட்டமான வானம் போல இருந்தது. யுகத்தின் முடிவில் தோன்றும் சுடர்விடும் தழல்களைக் கொண்ட நெருப்பு உலகத்தில் அழிந்து போகக்கூடிய அசைவன அசையாதன ஆகிய அனைத்து பொருட்களையும் எரிப்பது போல அந்த போர்க்களத்தில் அனைத்து எதிரிகளையும் பார்த்தனும் அந்த அர்ஜுனனும் எரித்தான். தனது ஆயுதங்களின் சக்தியாலும் தனது வில்லின் நாணொலியாலும் கொடிக்கம்பத்தில் நிலைத்திருக்கும் உயிரினங்களின் இயல்புக்கு மிக்க கதறல்களாலும் அந்த குரங்கின் பயங்கரமான கர்ஜனையாலும் சங்கொலியின் வெடிப்பாலும் எதிரிகளை பலமாக அடிப்பவனான பீபத்சு அந்த அர்ஜுனன் துரியோதனனுடைய துருப்பினரின் இதயங்களில் திகிலை உணரச் செய்தான். அர்ஜுனன் பார்வைக்கெதிரிலேயே எதிரி வீரர்கள் ஒவ்வொருவரின் வலிமையும் தூசிக்குச் சமானமாக மாறுவது தெரிந்தது.
பாதுகாப்பற்றவர்களை கொல்லும் பாவத்தை செய்ய துணிய விரும்பாத அர்ஜுனன் திடீரென திரும்பி தங்கள் இலக்கை கூர்முனை கணை மேகங்களால் தாக்குவதற்காக பருந்துகளை தப்பவிடும் வேடர்களைப் போல அப்படையை பின்னாலிருந்து தாக்கினான். அவன் அந்த அர்ஜுனன் விரைவில் ரத்தம் குடிக்கும் அம்புகளை கொத்து கொத்தாக ஆகாயம் முழுவதும் நிரப்பினான். சக்தி மிக்க சூரியனின் முடிவிலியான கதிர்கள் சிறு பாத்திரத்திற்குள் நுழைந்து அதை முழுவதுமாக நிரப்புவது போல அர்ஜுனனின் எண்ணற்ற கணைகள் விரிவடைவதற்கு ஆகாயத்தில் இடமில்லாமல் போயிற்று. அருகில் இருக்கும் போதே ஒரே ஒரு முறை மட்டுமே எதிரிகளால் அர்ஜுனனின் தேரை காண முடிந்தது. ஏனெனில் அதன் பிறகு அப்படி பார்த்த உடனேயே அவர்கள் தங்களுடைய குதிரைகளுடன் சேர்த்து அடுத்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டனர். அடுத்த நொடியிலேயே கொல்லப்பட்டனர். அவனது கணைகள் எப்படி எதிரிகளின் உடலை தடங்கலற்று கடந்து சென்றனவோ அதே போல அவனது தேரும் எதிரி தலைவர்கள் மத்தியில் தடங்கலற்று கடந்து சென்றது. உண்மையில் பெருங்கடலில் விளையாடும் ஆயிரம் தலை கொண்ட வாசுகியைப் போல அவன் எதிரி துருப்புகளை பெரும் வன்மையுடன் தூக்கி எறிந்து கலங்கடிக்கத் தொடங்கினான். இடையறாது கிரீடி அந்த அர்ஜுனன் தனது கணைகளை அடித்துக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட வில்லின் நாணொலி மற்ற உயிரினங்களால் ஏற்கனவே கேட்கப்படாத அளவுக்கு அனைத்து ஒலிகளையும் விஞ்சியிருந்தது. சூரிய கதிர்களால் பளிச்சென ஒளிர்ந்த கருமேகங்கள் போல களத்தை நிரப்பிய யானை கூட்டம் தங்கள் உடல்கள் கொழுந்துவிட்டெரியும் கணைகளால் துளைக்கப்பட்டு ஒளி வீசின. அனைத்து திசைகளிலும் உலவி வலதிலும், அதாவது வலது கையாலும் இடது கையாலும் கணைகளை அடித்த அர்ஜுனனின் வில் இழுக்கப்பட்டு எப்போதும் சரியான வட்டமாக தெரிந்தது. அழகற்ற எதன் மீதும் கண்கள் நிலைக்காததை போல அந்த காண்டீவந்தாங்கியின் அந்த அர்ஜுனனின் கணைகள் இலக்கை தவிர வேறு எதையும் அடையவில்லை. யானை கூட்டத்தின் நடையால் பாதை உண்டாவது போல அந்த கிரீடியின் அர்ஜுனனின் தேரால் அங்கு பாதை உண்டாக்கப்பட்டது. பார்த்தனால் அடிக்கப்பட்டும் சிதைக்கப்பட்டும் இருந்த எதிரி வீரர்கள் பார்த்தனின் வெற்றியை விரும்பும் இந்திரனே இரவாதவர்கள், அதாவது தேவர்கள் அனைவரையும் அழைத்து வந்து நம்மை கொன்று கொண்டிருக்கிறானோ என்று எண்ணினார்கள்.
சுற்றிலும் பயங்கர படுகொலைகளை நிகழ்த்திக் கொண்டிருந்த விஜயனை, அந்த அர்ஜுனனை கண்ட அவர்கள் அனைத்து உயிரினங்களையும் கொல்வதற்காக மரணமே அர்ஜுனனின் உருவில் வந்திருப்பதாகவும் கருதினார்கள். பார்த்தனால் அந்த அர்ஜுனனால் அடிக்கப்பட்ட குருக்களின் அந்த கௌரவர்களின் துருப்புகள் பார்த்தனின் மோதல்களில் மட்டுமே காணக்கூடிய வகையிலும் பார்த்தனின் சாதனையை விவரிக்கும் வண்ணமும் சிதைக்கப்பட்டு சிதறப்பட்டு இருந்தன. பருவகாலத்தில் இலையுதிர்க்கும் மூலிகைச் செடிகளின் மேல்புறத்தை துண்டிப்பதைப் போல அவன் அந்த அர்ஜுனன் பகைவரின் தலைகளை வெட்டிச் சாய்த்தான். அர்ஜுனனால் ஏற்பட்ட பயங்கரத்தைக் கண்ட குருக்களின் சக்தி அனைத்தும் தொலைந்து போயிற்று. அர்ஜுனனின் எதிரிகள் நிரம்பிய நாடு அர்ஜுனன் என்ற புயலால் சிதைக்கப்பட்டு கலங்கடிக்கப்பட்டது போல ஊதா நிற சுரப்பு நீரால் பூமியை சிவப்பாக்கியது. குருதி கலந்த புழுதி காற்றால் உயர்த்தப்பட்டு சூரியனின் கதிர்களையே கூட மேலும் சிவப்பாக்கியது. விரைவில் சூரியனால் அலங்கரிக்கப்பட்ட வானம் மாலை வேளை வந்துவிட்டதைப் போல அதிகச் சிவப்பாக இருந்தது. உண்மையில் சூரியன் கூட அஸ்தமித்ததும் தனது கதிர்களை நிறுத்திவிடுவான். ஆனால் பாண்டுவின் மகன் தனது கணையடிப்பை நிறுத்தினானில்லை. எதிரியின் பெரும் வில்லாளிகள் அனைவரும் பெரும் சக்தியும் பராக்கிரமும் கொண்டிருந்தாலும் நினைத்துப் பார்க்க முடியாத சக்தி கொண்ட அந்த வீரன், அந்த அர்ஜுனன், தனது அனைத்து தெய்வீக ஆயுதங்களாலும் அவர்களை மூழ்கடித்தான். பிறகு அர்ஜுனன் துரோணர் மீது கூர்முனை கொண்ட எழுபத்தி மூன்று அம்புகளை அடித்தான். துஸ்ஸகன் மீதும் பத்தும், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் மீது எட்டும், துச்சாசனன் மீது பனிரெண்டும், சரத்வானின் மகன் கிருபர் மீது மூன்றும் அடித்தான். பிறகு அந்த எதிரிகளைக் கொல்பவன் அந்த அர்ஜுனன் சந்தனுவின் மகமான சந்தனுவின் மகனான பீஷ்மரையும் திருதராஷ்டிரன் மன்னன் மகன் துரியோதனனையும் நூறு அம்புகளால் துளைத்தான். கடைசியாக பராசத்தை கொண்டு கர்ணனுடைய காதை துளைத்தான். அனைத்து ஆயுதங்களிலும் திறமை பெற்ற பெரும் வில்லாளியான கர்ணன் அப்படி துளைக்கப்பட்ட போது அவனது குதிரைகளும் தேரும் தேரோட்டியும் என அனைத்தும் அழிக்கப்பட்டன. அவனுக்கு அந்த கர்ணனுக்கு ஆதரவாக இருந்த துருப்புகள் உடைய ஆரம்பித்தன.
அப்படி அந்த வீரர்கள் உடைவதைக் கண்ட விராடன் மகன் உத்தரன் பார்த்தனின் நோக்கத்தை அறிந்து அவர்களுக்கு வழிகொடுத்தபடியே அவனிடம், அந்த அர்ஜுனனிடம் சொன்னான், ஓ பார்த்தரே, அர்ஜுனரே, என்னை தேரோட்டியாகக் கொண்டு இந்த அழகிய தேரில் நின்று கொண்டிருக்கும் உம்மை நான் எந்த பிரிவுக்கு, எந்த பிரிவின் பக்கம் அழைத்துச் செல்லட்டும்? நீ உத்தரவிட்டால் நான் உடனே அங்கு அழைத்துச் செல்வேன் என்றான் உத்தரன். அதற்கு அர்ஜுனன் உத்தரனிடம் சொன்னான், ஓ உத்தரா, புலித்தோலை கவசமாக அணிந்து சிவப்பு நிற குதிரைகளால் இழுக்கப்படும் நீலக்கொடி பொருந்திய தேரில் இருக்கும் மங்கள வீரரான கிருபர் அதோ இருக்கிறார். கிருபரின் படைப்பிரிவின் முகப்பு அதோ தெரிகிறது. அங்கே என்னை அழைத்துச் செல். அந்த பெரும் வில்லாளிக்கு, அந்த கிருபருக்கு நான் வில்வித்தையில் எனது வேகமான கரங்களின் திறனை காட்ட விரும்புகிறேன். தனது கொடியில் தங்க வேலைப்பாடு கொண்ட நேர்த்தியான நீர் குடத்தை கொண்டிருக்கும் அந்த வீரரே அனைத்து ஆயுதங்களிலும் முதன்மையானவரான ஆசான் துரோணராவார். ஆயுதம் தாங்கும் அனைவரைக் காட்டிலும் நான் அவர் மீது எப்போதும் மிகுந்த மதிப்பை கொண்டிருக்கிறேன். எனவே நீ உற்சாகமாக அவரை, துரோணரை வலம் வா. அங்கே நமது சிரம் தாழட்டும். அதுவே நிலைத்த அறமாகும். எனது உடலை துரோணர் முதலில் எனது உடலை துரோணர் முதலில் தாக்கிய பிறகே நான் அவரை தாக்குவேன். ஏனெனில் அப்போதுதான் அதற்காக அவரால் சீற்றங்கொள்ள இயலாது. அதோ அங்கே துரோணருக்கு அருகில் வில்லை கொடியில் தாங்கியிருக்கும் வீரர் ஆசானின் துரோணரின் மகனான பெரும் தேர் வீரர் அஸ்வத்தாமன் ஆவார். ஆயுதம் தாங்கும் அனைவரிலும் நான் பெரிதும் மதிப்பவர்களில் அவரும் அஸ்வத்தாமரும் ஒருவராவார். எனவே நீ அவரது தேர் அருகே செல்லும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் நிறுத்துவாயாக. அதோ தங்கக் கவசம் பூண்டு நான்காக பிரிக்கப்பட்ட படையின் மூன்றாவது பிரிவான மிகத் திறமையான துருப்பால் சூழப்பட்டு தங்கத் தரையில் இருக்கும் யானையை தனது கொடியில் கொண்டிருப்பவன் திருதராஷ்டிரனின் மகனான துரியோதனனாவான். ஓ வீரா உத்தரா, எதிரி படையின் தேர்களை கலங்கடிக்கும் உனது தேரை அவனுக்கு முன்பாக நடத்து. இம்மன்னன் இந்த துரியோதனன் போர்க்களத்தில் வீழ்த்தப்பட கடினமானவனும் அனைத்து எதிரிகளையும் கலங்கடிக்க வல்லவனும் ஆவான். கரங்களின் வேகத்தில் இவனே துரோணரின் சீடர்களில் முதன்மையானவனாக கருதப்படுகிறான். நான் விற்கலையில் மேன்மையான வேகத்தை போர்க்களத்தில் அவனுக்கு காட்டுவேன்.
அதோ யானைகளை கட்டும் தடித்த கயிறை தனது கொடியில் தாங்கியிருப்பவன் வைகர்த்தனன் மகனான கர்ணனாவான். அவனை நீ ஏற்கனவே அறிவாய். ராதையின் அந்த தீய மகனருகே, கர்ணன் அருகே நீ செல்லும் போது நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவன் என்னிடம் எப்போதும் மோதலுக்கு சவால் விடுவான். அதோ நடுவில் சூரியனையும் ஐந்து நட்சத்திரங்களையும் தனது நீல நிறக்கொடியில் கொண்டவரும் பெரும் சக்தியுடன் தனது தேரில் நிற்பவரும் கையில் பெரும் வில்லுடன் இருப்பவரும் அற்புதமான கையுறைகளை அணிந்திருப்பவரும் சுத்தமான வெள்ளை நிறத்திலான குடையை தனது தலைக்கு மேலே கொண்டவரும் பெருந்திரளான கருமேகங்களுக்கு முன்னிலையில் இருக்கும் சூரியனைப் போல பல்வேறு கொடிகளும் பதாகைகளும் தாங்கி வரிசையாக நிற்கும் பெருந்தேர்களுக்கு தலைமையாக நிற்பவரும் சூரியனைப் போன்றும் சந்திரனைப் போன்றும் பிரகாசமிக்க தங்க கவசத்தை அணிந்தவரும் தலையில் அணிந்திருக்கும் தங்க கவசத்தால் எனது இதயத்தை அச்சமூட்டுபவரும் எங்கள் அனைவருக்கும் பாட்டனுமான சந்தனுவின் மகன் பீஷ்மராவரே. துரியோதனனால் அரசருக்குரிய பிரகாசத்துடன் தான் உற்சாகமூட்டப்படுவதால் அந்த இளவரசனிடம், அந்த துரியோதனிடம் அவர் அந்த பீஷ்மர் பாசம் கொண்டு மிகுந்த பாகுபாட்டுடன் இருக்கிறார். அவரை நாம் கடைசியாக அணுகுவோமாக. ஏனெனில் இப்போது கூட அவரால், அந்த பீஷ்மரால் எனக்கு தடையாக இருக்க முடியும். என்னோடு அவர் போரிடும்போது குதிரைகளை நீ கவனமாக செலுத்துவாயாக என்றான் அர்ஜுனன். அவனால், அந்த அர்ஜுனனால் இப்படி சொல்லப்பட்ட விராடன் மகன் உத்தரன் சொன்னான், ஓ மன்னா! இப்படி சொல்லப்பட்ட விராடன் மகன் உத்தரன், ஓ மன்னா ஜனமேஜயா, பெரும் அவசரத்துடன் அந்த சவ்யசச்சனின், அந்த அர்ஜுனனின் தேரை போரிட ஆவலாக நின்று கொண்டிருந்த கிருபரிடம் நடத்திச் சென்றான். இத்துடன் விராட பருவம் பகுதி ஐம்பத்தி ஐந்து, பீஷ்மர் எனக்கு தடையாக முடியும் இப்பதிவு நிறைவுற்றது.